அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு மினி டெஸ்ட் தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒரு இருபத்தி ஐந்து கேள்விகள் நான் வந்து உங்களுக்கு கேட்க போகிறேன். இந்த இருபத்தி ஐந்து கேள்விகளுக்கும் இருபத்தி ஐந்து கேள்விகள் நீங்கள் வந்து சரியாக ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வரப்போகிற குரூப் ஃபோரில் நீங்கள் வந்து செலக்ட் ஆகுவீங்க. என்ன சார் இப்படி வந்து கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறீங்க அப்படின்னா ரீசன் இருக்குது. என்ன அப்படின்னா இதில் அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு கேள்வி வந்து நம்ம வந்து கொடுத்துருப்போம். சரியா? ரைட். இப்போ நம்ம வந்து கேள்விகளுக்குள்ளே வந்து போகலாம். இந்த வினாத்தாளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பழைய வினாத்தாள் உள்ளே வந்து இருக்கும். சரியா? அது போக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளை ஸ்கூல் புக்ஸில் கொடுத்துருக்கிற கண்டென்ட் வந்து நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஸோ கவனமாக வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் வந்து பார்த்து உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட் வந்து பண்ணுங்கள். சரியா? ரைட். முதல்ல நம்ம வந்து கேள்வி வந்து பார்க்கலாம். முதல் கேள்வி, வா என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று என்ன அப்படின்னு சொல்லி கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம வந்து ஏற்கனவே வந்து பார்த்துருக்கோம். வினைமுற்று அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துருப்போம். அதாவது முற்று பெற்ற வினைச்சொற்களை முற்று வினை இல்லைன்னா வினைமுற்றுன்னு சொல்லுவாங்க. நம்ம கிளாஸ்லாம் வந்து நடத்தியிருக்கோம். இதில் எது முற்று பெற்றது அப்படின்னா வந்தால் அப்படிங்கிறது தான் முற்று பெற்றது. அப்போ வா அப்படிங்கிற வேர்ச்சொல்லோட வினைமுற்று என்ன அப்படின்னா வந்தால். ஓகேவா? நான் அந்த கேள்வியை வாசிக்கிறப்பயே நீங்கள் வந்து ஆன்சர் வந்து மைண்டில் வந்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ரைட். அப்போ முதல் கேள்விக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது வந்த அப்படிங்கிறது பெயரச்சம், வந்து அப்படிங்கிறது வினையச்சம். ஓகே. அடுத்து இரண்டாவது கேள்வி, ராமன் வந்தான் எவ்வகை தொடர் என எழுதுக. என்ன சார் இவ்வளோ ஈஸியான கேள்வியாக வந்து இருக்குது, நீங்கள் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கேட்கலாம். பொறுத்திருந்து பாருங்கள், லாஸ்ட் வரைக்கும் வந்து பாருங்கள். சரியா? ராமன் வந்தான், இதை பார்த்தோன்னா நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா வினைமுற்று தொடராக தான் இருக்கும் அப்படின்னு நினைப்போம். பட் ஆனால் இதுக்குரிய விடை என்ன அப்படின்னா எழுவாய் தொடர் அப்படிங்கிறது தான் விடை. லாஸ்ட்டு குரூப் ஃபோரில் கேட்ட கேள்வி இது. சரியா? அடுத்து செந்தமிழ் இலக்கண குறிப்பு தருக. இதெல்லாம் லட்டு கொஸ்டின். செந்தமிழ், செம்மை கூட்டல் தமிழ், பிரிச்சா வந்து மை விகுதி வருது. செம்மையான தமிழ், ஸோ பண்பு பெயர் விகுதி வந்து வருது. ஆன ஆகிய அப்படிங்கிற விகுதி வந்து வருது. அப்படிங்கிறப்ப இது வந்து பண்பு தொகை. சரியா? நான்காவது கேள்வி, இமிலிசை இலக்கண குறிப்பு தருக. மாட்டுவீங்க, இதில் தான் மாட்டுவீங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து கேள்வி வந்து TNPSCல செக் வந்து வச்சுருவாங்க. இமிலிசை இலக்கண குறிப்பு என்ன? உங்களுக்கு வந்து டைம் கொடுக்குறேன், யோசித்து பாருங்கள். இதில் எது வரும்? பண்பு தொகையா, வினைத்தொகையா, வினையாளனின் பெயரா, வினைமுற்றா? இமிலிசைக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னா வினைத்தொகை அப்படிங்கிறது. இதுவும் ஒரு பழைய வினாத்தாள் தான். இமிலிசை அப்படின்னா தமிழில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இயமரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரியா?
அடுத்ததாக ஐந்தாவது கேள்வி, கூற்று காரணம் சரியா தவறா அப்படின்னு கேட்காங்க. இது நம்ம நடத்தினதான். ஒரு பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம், இது சரியா? சரிதான். பெயரெச்சம் மூன்று காலத்திலும் வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பெயரெச்சம் மூன்று காலத்திலும் வந்து வருமா அப்படின்னு கேட்டால் மூன்று காலத்திலும் வரும் அப்படிங்கிறப்ப சரி. பெயரெச்சம் மூன்று வகைப்படும். ஆக்சுவலாக பெயரெச்சம் அப்படிங்கிறது மூன்று வகைப்படும்னா கிடையாது. ஓகேவா? எச்சம் பெயரெச்சம் அப்படிங்கிறது தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தான் வந்து வகைப்படும். ஸோ மூணாவது கூற்று வந்து பார்த்திங்க அப்படின்னா தவறு. அப்போ ஒன்றாவது கூற்று இரண்டாவது கூற்று சரி, மூணாவது கூற்று தவறு. ஆப்ஷன் பி அப்படிங்கிறது தான் சரியான விடை. ஸோ நீங்கள் பாஸ் பண்ணி கூட நீங்கள் வந்து பார்த்துக்கலாம் கேள்வியை. அடுத்து ஆறாவது கேள்வி, கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறும் விடை என்ன விடை? கடைக்கு போவாயா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, அதுக்கு போவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது என்ன விடை? என்ன விடை அப்படின்னா நேர் விடை அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன விடை? நேர் விடை. ஓகே, இந்த விடையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. விடையை பொறுத்த வரைக்கும் மொத்தம் எத்தனை வகைப்படும் அப்படின்னா எட்டு வகைப்படும். அப்படியே மைண்டில் வந்து வச்சுக்கோங்க, ஏற்றி வச்சுக்கோங்க. எத்தனை வகைப்படும்? எட்டு வகைப்படும். சரியா? சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என்று மறுத்து கூறுதல் என்ன வகை? கடைக்கு போவாயா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது என்னது? என்ன அப்படின்னா மறுத்து கூறுதல் மறைவிடை. சரியா? மறைவிடை ஆப்ஷன் பி அப்படிங்கிறது. அடுத்ததாக, உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது என்ன? கதை எழுத தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை எனக்கு கட்டுரை எழுத தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அந்த வினாவுக்கு விடையா அதுக்கு இனமா இன்னொன்று சொல்றது, அதுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டால் இனமொழி விடை. ரைட். பாடினால் கண்ணகி எவ்வகை தொடர்? பாடினால் கண்ணகி இது வந்து எவ்வகை தொடர் சொல்லுங்க பார்க்கலாம். பாடினால் கண்ணகி அப்படிங்கிறது வினை முற்று தொடர். சரியா? ஸோ வினைமுற்று அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கிளாஸ் வந்து பார்த்தோம். வினைமுற்று பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ரெண்டு வகையாக வந்து பிரிப்பாங்க. ஒன்று தெரிநிலை வினைமுற்று, இன்னொன்று குறிப்பு வினைமுற்று அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். அதே மாதிரி வினைமுற்று பொறுத்த வரைக்கும் ஐந்து பால் மூன்று காலம் மூன்று இடம் இந்த அனைத்திலுமே வரும் வினைமுற்று அப்படிங்கிறது. சரியா? ஸோ என்ன அப்படின்னா முற்று பெற்ற வினைச்சொற்கள் வரணும். லாஸ்ட்டில் வந்து என்ன வரணும்? அந்த முற்று பெற்ற வினைச்சொல் வந்து வரணும். சரியா?
ஓகே, அடுத்தாக ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினவுதல் எனது. லைப்ரரின்ட்ட போய் ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா அப்படின்னு கேட்டால் என்ன அர்த்தம்? நம்ம வந்து வாங்க போகிறோம் அப்படின்னு அர்த்தம். வாங்க போகிறோம்னா குழல் வினா. சரியா? ஆப்ஷன் சி அப்படிங்கிறது. சார் லட்டு கொஸ்டினாக இருக்குது, இதில் நான் இருந்து எடுத்துருவேனே அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் வந்து தெரியுது. பட் பொறுங்க பொறுங்க. வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாய் கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் கூறுவது என்ன? வீட்டில் தக்காளி இல்லையா, நீ கடைக்கு செல்கிறாயா அப்படின்னு சொல்லிட்டு அக்கா வந்து தம்பிகிட்ட வந்து வேலை வந்து ஏவுறாங்க. அப்படிங்கிறப்ப இது வந்து என்ன அப்படின்னா ஏவல் வினா. வினா எத்தனை வகைப்படும்? நம்ம வந்து விடை வந்து பார்த்தோம். விடை வந்து எத்தனை வகைப்படும் பார்த்தோம்? எட்டு வகைப்படும் பார்த்தோமா? அதே மாதிரி வினா எத்தனை வகைப்படும்? வினாவை பொறுத்த வரைக்கும் அறிவினா, அறியா வினா, ஐய வினா, குழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா அப்படின்னு சொல்லிட்டு ஆறு வகைப்படும். எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். விடை எத்தனை வகைப்படும்? விடை எட்டு வகைப்படும். சரி, நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். சரியா? சரி, வேண்டாம். அடுத்து உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும். இது இந்த கேள்வி மட்டும் ரிப்பீட்டடாக வந்து வந்திருக்குது, பரவாயில்ல. இது வந்து என்ன அப்படின்னு கேட்டால் இனமொழி விடை அப்படிங்கிறது. இது செய்வாயா என்று கேட்கும்போது நீயே செய் என்று ஏவி கூறுவது என்ன? இது செய்வாயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு நீயே செய் அப்படின்னு சொல்லி சொல்றது என்னது? என்னது அப்படின்னா ஏவல் விடை. வெளிப்படை விடைகள் பொருந்தாதது ஒன்று என்ன? சார் விடை சொன்னீங்க, அது என்ன வெளிப்படை விடை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். சரியா? ஸோ வெளிப்படை விடை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு வந்து வரும். சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை. இந்த மூன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படை விடை. அப்போ இதில் வந்து பொருந்தாது என்ன அப்படின்னு கேட்டால் ஏவல் விடை அப்படிங்கிறது பொருந்தாது. பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? இதெல்லாம் லட்டு. பொருள்கோள் பொறுத்த வரைக்கும் எட்டு வகைப்படும். பழச்சுவை இலக்கண குறிப்பு தருக. வாங்க, இதுல இருந்து உங்களுக்கு வந்து ஆரம்பிக்கும். சரியா? ஸோ கரெக்டாக வந்து ஆன்சர் பண்ணுங்க வாங்கலாம். பழச்சுவை அப்படிங்கிறது எத் என்ன இலக்கண குறிப்பு? என்ன விளக்கண இலக்கண குறிப்பு அப்படின்னா ஆறாம் வேற்றுமை தொகை. சரியா? ஆறாம் வேற்றுமை தொகை. பாருங்க, நம்ம வேற்றுமை தொகை ஏற்கனவே வந்து பார்த்துருக்கோம். சரியா? ஐயால் கு இன்னதுகன் அப்படிங்கிறது. பழச்சுவை அப்படிங்கிறது பழத்தினது சுவை அப்படின்னு சொல்லி வரும். ஓகேவா? அப்படிங்கிறப்ப ஆறாம் வேற்றுமை உருபான அது அப்படிங்கிற அந்த உருபு வந்து மறைந்து வருது. அதனால ஆறாம் வேற்றுமை தொகை. ஓகேவா? அடுத்ததாக ஆரமிருது இலக்கண குறிப்பு தருக. வாங்க, ஆரமிருது சொல்லுங்க பார்க்கலாம். ஆரமிருது நான் உங்களுக்கு இதுக்கு வந்து டைம் வந்து கொடுக்குறேன். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி கேள்வி தான் நம்மளுக்கு வந்து கொஸ்டினாக வந்து கேட்பாங்க. ஆரமிருது இலக்கண குறிப்பு தருக.
சரி, இதுக்குரிய விடை என்னன்னு சொல்லட்டுமா? ஸோ என்ன அப்படின்னா ஆறாம் அப்படிங்கிறது என்ன வரும் அப்படின்னு கேட்டால் பண்பு தொகை அப்படிங்கிறது வரும். எப்படி சார் பிரித்தா வந்து இது எப்படி ஆரம் விருதை பிரித்தா ஆரம் கூட்டல் அமிர்து தானே வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கேட்கலாம். ஆக்சுவலாக ஆரம் விருது அப்படிங்கிறத நம்ம வந்து பிரிக்கிறோம் அப்படின்னா என்ன வரும் அப்படின்னா அருமை கூட்டல் அமிர்து அப்படின்னு சொல்லி வரும். சரியா? எப்படி வரும்? அருமை கூட்டல் அமிர்து அப்படின்னு சொல்லி வரும். அப்படிங்கிறப்ப பிரித்தா என்னது வருது? மை விகுதி வந்து வருதா? ஸோ my விகுதி வர்றதுனால இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்பு தொகை. ஓகேவா? என்ன வருது? பண்பு தொகை. ஓகே, அடுத்ததாக உரைகாலம் இலக்கண குறிப்பு தருக. உரை, உரைகாலம் இந்த மாதிரிலாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. உரைகாலம் இலக்கண குறிப்பு. ஸோ இதுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டால் டைம் வந்து கொடுக்குறேன். உரைகாலம் அப்படிங்கிறது வினைத்தொகை, வினைத்தொகையில் வரும். சரியா? உரைகாலம் அப்படிங்கிறதுல வரும், வினைத்தொகையில் வரும். ஓகே, அடுத்ததாக தாழ் தலை இலக்கண குறிப்பு தருக. தாழ் தலை, இதுக்கும் உங்களுக்கு வந்து நல்ல டைம் வந்து கொடுக்குறேன். தாழ் தலை, தாழ் அப்படின்னா திருவடி அப்படின்னு சொல்லி அர்த்தம். தாழ்னா என்ன அர்த்தம்? திருவடி. ஸோ தாழ் தலை அப்படின்னா தாளை தலையால் அப்படின்னு சொல்லி வரணும். அதாவது திருவடியை தலையால், திருவடியை நம்ம தலையால் வணங்குவோம் இல்லையா, அந்த இதில் வந்து வருது. அப்படிங்கிறப்ப தாளை தலையால் வர்றப்ப ஐ அப்படிங்கிற வேற்றுமை உருவு வந்து மறைந்து வருது. ஸோ இரண்டாம் வேற்றுமை தொகை. சரியா? நம்மளுக்கு பொருள் தெரிஞ்சு அப்படின்னா நம்ம வந்து ஈஸியாக வந்து ஆன்சர் வந்து போட்டுருவோம். ஆனால் தாழ் தலையில நான் எங்கே போய் பொருளை வந்து தேடுறது? இதுதான் இங்கே வந்து விஷயமேமோ. சரியா? அடுத்து ஐயை தாள் இலக்கண குறிப்பு தருக. ஐயை தாள் இலக்கண குறிப்பு தருக. ஐயை அப்படின்னா தாய் அப்படின்னு சொல்லி வரும். சரியா? ஐயை அப்படின்னா என்ன வரும்? தாய் அப்படிங்கிறது வரும். ஓகேவா? அப்போ நான் ஏற்கனவே தாள்னா என்ன பண்ணியிருக்கேன்? தாள்னா திருவடி அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஐயைனா தாய். அப்போ என்ன அர்த்தம்? தாயோட திருவடி. எப்படி நம்ம வந்து சொல்லணும்? எப்படி சொல்லணும்? நீங்களே வந்து கொஞ்சம் யோசித்து பாருங்க. தாயினது திருவடி அப்படின்னு சொல்லி வரணும். சரியா? அப்போ அது அப்படிங்கிற ஆறாம் வேற்றுமை தொகை, ஆறாம் வேற்றுமை தொகை ஆப்ஷன் சி அப்படிங்கிறது. சரியா? மருவு செய் இலக்கண குறிப்பு தருக. மருவு செய் இலக்கண குறிப்பு தருக.
மருவு அப்படின்னா பொருந்திய அப்படின்னு சொல்லி அர்த்தம். செய்னா வயல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். பொருந்திய வயல் அப்படின்னு சொல்லி வரும். மருவு செய் அப்படிங்கிறது வினைத்தொகைக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அடுத்ததாக வரையா மரபு இலக்கண குறிப்பு தருக. வரையா மரபு. ஸோ வரையா மரபுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னா வரையாத அப்படின்னு சொல்லி வரணும். சரியா? ஆனால் என்ன பண்ணியிருக்காங்க, வரையா மரபுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். என்னது? ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்து லாஸ்ட் கேள்வி, ஓங்கு மலை இலக்கண குறிப்பு தருக. ஓங்கு மலை, ஓங்கும் மலை, ஓங்குகின்ற மலை. சரியா? என்னது? வினைத்தொகை, ஆப்ஷன் பி அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வித்தியாசமாக இருக்கிற இலக்கண குறிப்புகளை நம்ம வந்து பார்த்து வச்சுக்கணும். சரியா? அப்படின்னா தான் எக்ஸாமில் எப்படி கேட்டாலும் நம்ம வந்து ஆன்சர் வந்து பண்ண முடியும். ஸோ இதில் எத்தனை பேர் இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சும் நீங்கள் வந்து போட்டீங்க? அப்படி போட்டிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப சூப்பராக படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். சரியா? இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு போட்டிருக்கீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக படிச்சிருக்கீங்க. இருபத்தஞ்சுக்கு இருபதுக்கு மேலே போட்டால் ஓகே சூப்பர் அப்படின்னு அர்த்தம். இருபதுக்கு கீழே போட்டீங்க அப்படின்னா நீங்கள் இன்னும் நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகேவா? சரி, இதே மாதிரி அடுத்து ஒரு வித்தியாசமான இலக்கண குறிப்பில் நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.